வணக்கம் நேயர்களே, சேலம் பால் பண்ணை இங்கே கொல்லப்பட்டி இருக்குது. இந்த கொல்லப்பட்டியில் சூப்பரான வீடுங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு இடம் இடத்துல ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. மேற்கு வாசல் வீடுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வீடுங்க இருக்குங்க. இதை சுற்றிலும் பெரிய பெரிய மாடி வீடுங்க இருக்குது. விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு இந்த வீடு தாங்க. இதில் பெரிய கேட்டு முன்னால் இருக்குது. போர்ட்டிகோ பார்த்திங்கன்னா கார் நிறுத்துகிற அளவு இருக்குங்க. இந்த போர்ட்டிகோவில் சேஃப்டியாக கிரில் போட்டிருக்காங்க. போர்ட்டிகோவில் ஸ்டெப்ஸ் இருக்குங்க மாடிக்கு போகிறதுக்கு. போர்ட்டிகோ நல்லா பெரிய சைஸில் இருக்குங்க. ஒரு கார் நிறுத்துகிற அளவுக்கு போர்ட்டிகோ இருக்குது. இது மேற்கு வாசல் வீடுங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு இடத்துல ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. இது ஹாலுங்க. ஹாலில் செல்ஃப் இருக்குது. இது டைனிங்கு. டைனிங்கில் ஒரு வாஷ் பேஷன் இருக்குங்க. டைனிங்லேருந்து பேக் சைடுக்கு போகிறதுக்கு ஒரு டோர் இருக்குங்க. இந்த டைனிங் பக்கத்துலேயே கிச்சன் இருக்குது. கிச்சனில் ரெண்டு பக்கம் லாஃப்ட் இருக்குது. எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது. செல்ஃபு கொடுத்துருக்காங்க. இந்த டைனிங்லேருந்து பேக் சைடு டோர் இருக்குங்க. இந்த இடத்துல காம்பவுண்ட் கட்டி சேஃப்டியாக பண்ணியிருக்காங்க. துணி துவைக்கிறதுக்கு கல் இருக்குங்க. இங்கே துவைச்சி காய வச்சுக்கலாம். துணிங்களை துவைச்சி காய வச்சுக்கலாம். இது ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. இதில் செல்ஃபு லாஃப்ட் இருக்குது. இதில் ஒரு அட்டாளி கொடுத்துருக்காங்க.
இது செகண்ட் பெட்ரூமுங்க. இதில் செல்ஃபு லாஃப்ட் இருக்குது. இந்த வீட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சி லட்சம். இது மேற்கு வாசல் வீடுங்க. இந்த பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் விருப்பப்பட்டேன் டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். இல்லை இந்த வீட்டை பற்றி வேறு ஏதாவது விவரம் வேணும் அப்படின்னாலும் அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.